ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து மகாலிங்கத்திட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த கதிர் என்னை அடிச்சு போட்டு இந்த மாதிரிக்கு நான் உயிரோட இருக்கிறேன் அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் கண்டுபிடிச்சிட்டான். கண்டிப்பாக அவனை நான் சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது என்ன தம்பி பண்ண போறீங்க அப்படின்னு மகாலிங்கம் கேட்கவும், எனக்கு ஒரு 4-5 பேர் மட்டும் எனக்கு செட் பண்ணி விடுங்க அப்படிங்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அந்த கதிரோட கதையை நான் முடிக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி, ஏற்கனவே நீங்கள் வந்து இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கிறீங்க, இப்போ தேவையில்லாமல் இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க கார்த்தி சொல்கிறாங்க, இல்லை கதிரோட கதையை நான் முடிக்க போகிறேன், இந்த விஷயம் வந்து அப்பாவுக்கும் எங்கள் அத்தைக்கும் தெரிஞ்சிட வேண்டாம் அப்படின்னு மகாலிங்கத்திட்ட கேட்கவும் உடனே மகாலிங்கமே யோசனை பண்ணுறாங்க. சரி என்ன இருந்தாலும் சரிதான், இவங்க குடும்பம் வந்து பாழாக போகட்டும், நம்மளுக்கு என்ன வந்துச்சுது, எந்த குடும்பமும் சரி ரகுராம் குடும்பமும் சரி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டோம், அதில் வந்து நம்ம குளிர் காஞ்சிக்கிடலாம் அப்படின்னு மகாலிங்கம் சந்தோஷப்படுறாங்க. சரி தம்பி, நீங்கள் சொன்ன மாதிரிக்கே ஒரு 4-5 பேர் உங்களுக்கு வந்து நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்து முடிச்சுக்கோங்க அப்படிங்கவும் உடனே கார்த்தியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா கதிரை தான் காட்டுறாங்க. கதிர் வந்து மாயா கிட்டையும் ஜானகி கிட்டையும் கார்த்தி இருந்த அந்த வீட்டை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சி போயிட்டேன், குரு சாரும் வந்துட்டாரு, ஆனால் அதுக்கு முன்னாடி அவன் என்னை அடிச்சு போட்டுட்டு தப்பிச்சு போயிட்டான் அப்படிங்கிறாங்க. என்னடா நீ இந்த மாதிரிக்கு பண்ணிட்ட, சொல்ல போனாக்கி கையில் கிடைச்சவனை விட்டுட்டியே அப்படின்னு சொல்லவும், ஆமாம் மாயா, அவன் இந்த மாதிரிக்கு பண்ணுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு ஜானகி கேட்கவும் இப்போ மாயா சொல்கிறாங்க, பெரியம்மா கார்த்தி வந்து எங்கே இருக்கிறான்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சுது, ஆனால் கண்டிப்பாக இதுக்கப்புறமா அந்த வீட்டில் அவன் இருக்க போகிறது கிடையாது, ஏன்னா அந்த வீட்டை வந்து கதிர் தெரிஞ்சுக்கிட்டனால அவன் வேற இடத்துக்கு தான் அவன் போயிருப்பான், ஆனால் அவனை நம்ம கண்டுபிடிச்சி நம்ம வந்து குருட்ட வந்து நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா நீங்கள் எந்த தப்புமே செய்யலைன்னு சொல்லிட்டு நம்ம ஊர் உலகத்துக்கு எல்லாத்துக்குமே நிரூபிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்பந்தான் பெரியப்பாவுக்கும் உங்களை பற்றியும் கதிரை பற்றியும் ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். கார்த்தியை நம்ம வந்து நம்ம தான் பார்த்துருக்கோமே தவிர மற்றபடி வேற யாருமே பார்க்கல, அதனால் கார்த்தியோட நம்ம வந்து இங்கே நிரூபித்தா மட்டும்தான் நம்ம மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நம்ம நிரூபிக்க முடியும் அப்படிங்கவும் உடனே வந்து கதிர் சொல்கிறாங்க, ஆமாம் கண்டிப்பாக வந்து கார்த்தி வேற எங்குமே போயிருக்க முடியாது, ஆனால் அந்த மகாலிங்கத்துக்கு கார்த்தி எங்கே இருக்கிறான்னு எல்லா விஷயமும் தெரியும், இந்த மகாலிங்கத்தை 4 போடு போட்டாக்கி நம்மளுக்கு உண்மையை வரவழைச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை அப்படிலாம் நீ எதுவும் அவசரப்பட்டு எதுவும் செய்திடாத, இதனால தான் நான் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் மறைச்சி வச்சுருந்தேன், நீ இப்படிலாம் அவசரப்படக்கூடாது, சொல்ல போனாக்கி நீ கொஞ்சம் அமைதியாக இருந்தேன்னா அந்த கார்த்தியை நம்ம பிடிச்சிருந்திருக்கலாம், ஆனால் இந்த மாதிரிக்கு நடந்துக்கிட்டனால தான் அவன் ஒன்று அடிச்சு போட்டுட்டு அவன் தப்பிச்சு போயிட்டான் அப்படிங்கவும் அப்போ ஜானகி சொல்கிறாங்க, ஆமாம் கதிர், இதில் நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும் அப்படிங்கவும் உடனே கதிரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே குருவை தான் காட்டுறாங்க. குரு வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது எவ்வளோ சீக்கிரம் அந்த கார்த்தி நம்ம கண்டுபிடிக்க முடியுமோ அப்பந்தான் நம்ம வந்து ஜானகி அம்மாவை இந்த கேஸ்லேருந்து நம்ம காப்பாற்ற முடியும். ஆனால் அவன் எங்கே இருக்க முடியும், கண்டிப்பாக வந்து இந்த வட்டாரத்துக்குள்ளே தான் அவன் எங்கே இருக்க முடியும், இங்கேருந்து எப்படியும் அவன் தப்பிச்சு போயிருக்க முடியாது, எவ்வளோ சீக்கிரம் நம்ம கண்டுபிடிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம அவனை கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு குரு இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரகுராம் குடும்பத்துக்காக அவங்க உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இங்கே பார்த்தோம்னா ரகுராம் தான் காட்டுறாங்க. ரகுராம் வந்து ரொம்பவே சோகமாக இருக்கும்போது அங்கே ஜானகி வராங்க. என்னங்க வாங்க சாப்பிட வாங்க அப்படிங்கும்போது, இல்லை நான் சாப்பிட வரல, எனக்கு பசிக்கல அப்படிங்கிறாங்க. என்னங்க எவ்வளோ நேரம் ஆகிப்போச்சுது, நீங்கள் டயத்துக்கு சாப்பிடணும், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அங்கே ரகுராமை வந்து அவங்க அழைச்சிட்டு இருக்கவும் அப்போ பத்மாவும் பார்வதியும் அங்கே வந்திருந்தாங்க. அப்போ பத்மா சொல்கிறாங்க, அண்ணா வாங்கண்ணா சாப்பாடெல்லாம் ரெடி ஆகி போச்சுது வாங்கண்ணா அப்படின்னு சொல்லும் போது உடனே ஜானகி வந்து பத்மா பார்த்து ஒரு முறை முறைக்கிறாங்க. உடனே பத்மாவும் ஐயோ அண்ணி என்ன நம்மளை பார்த்து இந்த பார்வை பார்த்துட்டு இருக்கிறாங்க, நம்ம கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டுருக்கோமோ அப்படின்னு சொல்லி நினைக்கவும் இப்போ ஜானகி சொல்கிறாங்க, பத்மா நீ போ, நான் அவரை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மாவும் அண்ணா வாண்ணா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் தான் சொல்லிட்டோம்ல நீங்கள் இருந்து போ அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மா வந்து பார்வதிட்ட முகத்தை கட்டிக்கிட்டே போகிறாங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, என்னக்கா அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது, இதனால வரைக்கும் அவர் மாமாவை வந்து நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா உடனே வந்துடுவார், இன்னைக்கு பாருங்க ஜானகி அண்ணி இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறாங்க, அவரும் பேசாமல் அமைதியாக இருக்கார் அப்படிங்கவும் உடனே பத்மா சொல்கிறாங்க, ஆமாம் என்ன இருந்தாலும் சரிதான், அண்ணன் மனசில் இன்னும் அண்ணி நல்ல ஒரு இடத்துல தான் இருந்துட்டு இருக்கிறாங்க, அதனால தான் அண்ணியை வந்து 10 லட்ச ரூபா வந்து அவங்க கொடுத்து அவங்க காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க, அது மட்டுமா 2 பேரும் ஜோடி போட்டுட்டு வேற வந்திருக்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம எவ்வளோ பண்ணினாலும் அண்ணனோட மனசை வந்து மாறவே இல்லை, இன்னும் ஜானகி அண்ணி நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதுக்கெல்லாம் சீக்கிரமாக நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என் பையன் சீக்கிரமாகவே வந்துடுவான், வரட்டும், அதுக்கப்புறமா இவங்களெல்லாம் நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்ன சொல்றீங்க சீனு வரப்போறானான்னு கேட்கும்போது, ஆமா சீனு வந்து நாளைக்கு வந்துருவேன்னு சொல்லிக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி நேற்றுக்கு சொன்னான், அவன் வரட்டும், அவன் வந்ததுக்கு பிறகு தான் அந்த மாயா கொட்டத்தை நான் அடக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போதே மாயா வராங்க. என்னத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க, என் கொட்டத்தை நீங்க அடக்க போறீங்களா, யாரை அடங்குறாங்கன்னு அதையும் பார்த்துடலாம், ஏற்கனவே சீனு வந்து என் நினப்போட தான் இருந்துட்டு இருக்கிறான், அதனால நான் வரட்டும், சீக்கிரமா உங்களுக்கு ஒரு பேரனையும் நான் பேத்தியை நான் வந்து பெற்று கொடுத்துட்டு உங்க கொட்டத்தை நான் அடக்குறேனா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு மாயா சொல்லவும் இதை பார்த்துட்டு பத்மா வந்து மாயாவை பார்த்து முறைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்வதி சொல்றாங்க, பாத்தீங்களாக்கா உங்ககிட்டயே அவ என்ன மாதிரிக்கு பேசிட்டு போறான்னு பாத்தீங்களாக்கா அப்படிங்கும்போது அவ பேசுவா, அவ நல்லா தான் பேசுவா, அவளுக்கு வச்சிருக்கிறானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்மா வந்து கோவத்தோட முறைச்சிக்கிட்டு போறாங்க. இதை பார்த்து மாயாவும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.